முதல் முறையாக மலையாள படத்தில் நடிக்கும் இயக்குனர் பாரதி ராஜா. தளபதி அறுபத்தி ஒன்பது படத்தில் இணையும் மமிதா பைஜு. மகளை ஹீரோயினாக்க கௌதமி திட்டம். ஆயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும் ரயில். ஆயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும் ரயில் சீனா பரிசோதனை. மணிக்கு ஆயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும் புதிய ஹைப்பர் லூப் ரயிலை சீனா வெற்றிகரமாக பரிசோதித்துள்ளது. கடந்த ஆண்டு இதற்காக டத்தோங் நகரில் இரண்டு கிலோமீட்டர் தொலைவுக்கு உருவாக்கிய வழித்தடத்தில் ரயிலை இயக்கி சீனா சோதனை செய்துள்ளது. இந்த ரயில் மாக்லேவ் தொழில்நுட்ப அடிப்படையில் செயல்படக்கூடியது. ரயிலின் சக்கரம் தண்டவாளத்துடன் உராய்வு கொள்ளாது. எனவே விமானத்துக்கு இணையான வேகத்தில் செல்ல முடியும். மகளை ஹீரோயினாக்க கௌதமி திட்டம். மகள் சுப்புலட்சுமியை ஹீரோயினாக்க திட்டமிட்டு கௌதமி கதை கேட்பதாக தகவல் வெளியாகி உள்ளது. குரு சிஷ்யன் படத்தில் அறிமுகமாகி பல்வேறு மொழிப்படங்களில் நடித்துள்ள கௌதமி திருமணத்திற்கு பிறகு திரைப்பட துறையிலிருந்து ஒதுங்கியிருந்தார். தற்போது அவர் மீண்டும் கேரக்டர் ரோல்களில் நடிக்கிறார். இதையடுத்து நடிப்பு பயிற்சி முடித்த மகளை ஹீரோயினாக்க சில இயக்குநர்களிடம் பேசி வருவதாக கூறப்படுகிறது. முதல் முறையாக மலையாள படத்தில் நடிக்கும் பாரதி ராஜா. தமிழ் சினிமாவில் காலத்தால் அழியாத பல சிறப்பான படங்களை இயக்கிய பாரதி ராஜா நடிகராகவும் சில படங்களில் நடித்துள்ளார். தெலுங்கு மற்றும் ஹிந்தியிலும் பல படங்களை இயக்கியுள்ள அவர் மலையாளத்தில் இதுவரை படம் இயக்கவோ நடிக்கவோ இல்லை. இந்த நிலையில் தற்போது மோகன்லால் கதாநாயகனாக நடிக்கும் மலையாள படம் ஒன்றில் போலீஸ் அதிகாரி வேடத்தில் பாரதி ராஜா நடிப்பதாக தகவல் வெளியாகி உள்ளது. தளபதி அறுபத்தி ஒன்பது படத்தில் இணையும் மமிதா பைஜு. தேர்தல் அரசியலில் கால் பதிக்கும் முன்பு நடிகர் விஜய் கடைசி திரைப்படமாக தளபதி அறுபத்தி ஒன்பது படத்தில் நடிக்க உள்ளார். கே வி என் நிறுவனத்தின் தயாரிப்பில் ஹெச் வினோத் இயக்க உள்ள அதிரடி அரசியல் கதை களத்திலான இப்படத்தில் மிக முக்கியமான கதாபாத்திரத்தில் பிரேமலு திரைப்படத்தின் கதாநாயகி மமிதா பைஜு நடிக்க உள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது. அண்மையில் அவரிடம் படத்திற்கான லுக் டெஸ்ட் நடத்தப்பட்டதாக சினிமா வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.